நாள்தோறும் காலையில நம்மவர்கள் யாரும் எந்த புது பிரச்சனையும் உருவாக்கி இருக்க கூடாது என்று நினைப்போடுதான் நான் கண் விழிக்கிறேன்.
உங்க அம்மால டேய் சொல்றான் ஒக்கால ஓலி. இன்னொருத்தன் பைத்தியக்காரன் அந்த லாட்டரி சீட்டுக்கு பிறந்தவன்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓசி பஸ்ஸு ஏமா நீ எஸ்சி தானம்மா, நீ என்ன ஓட்டு போட்டு கிழிச்சிட்டியாக்கும்? படுத்துட்டு பண்ணா 10, நின்னுட்டு பண்ணா 5ன்னு திமுக அப்படின்னாலே ஆபாசமாகவும் அருவருக்கத்தக்க வகையிலையும் ஐயோ குடும்பத்தோட உட்காந்துருக்கும் போது இவங்க பேசுறதெல்லாம் கேட்கவே முடியாது, தயவு செஞ்சு டிவி அமர்த்தி போடு அப்படிங்கிற பேரை தான் ஊர் உலகம் பூரா வாங்கி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதன் தொடர்ச்சியா இதெல்லாம் உண்மைதான்னு மேடையில போட்டு உடைச்சிருக்காரு திமுகவோட பேச்சாளர் சேலம் சுஜாதா. நம்ம தவெகவோட முதலாம் பொதுக்குழு கூட்டத்துல நம்ம தவெக தலைவர் விஜய் ரெண்டே ரெண்டு கட்சிக்கு நடுவுல தான் போட்டியே, ஒன்னு தவெக இன்னொன்னு திமுக அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் எந்த ஒரு நியூஸ் சேனல்ல எடுக்கிற பேட்டியா இருந்தாலுமே மக்கள் 2026 டிவிகேக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்த நம்ம திமுக கொத்தடிமைகள் ஐயோ இப்படியே போனோம்னா நம்ம சீட்டு காலி ஆயிரும் போலயே அப்படிங்கிற ஒரு கடுப்புல என்ன பேசுறது எப்படி பேசுறது அப்படிங்கிறதுக்கு பேசுறதுக்கான ஒரு வேலிடான பாயிண்ட் இல்லாம போற இடம் வார இடத்துலலாம் ஆபாசமா பேசிட்டு திரியிறாங்க. இப்ப சமீபத்துல திமுக நடத்தின ஒரு பொதுக்குழு கூட்டத்துல வச்சு நம்ம தவெக தலைவர் விஜய் அவர்களையும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களையும் ஆதவ் அர்ஜுனா அவர்களையும் ரொம்ப தரக்குறைவானா எப்படின்னா அதை வாயாலேயே சொல்ல முடியாத அளவுக்கான வார்த்தைகளை வச்சு பேசியிருக்காங்க. அது என்னங்கிறத நீங்களே கேளுங்க.
புரோட்டா தலையன் புஷி ஆனந்தாங்க அம்மால. டேய் சொல்றான் ஒக்கால ஓலி. இன்னொருத்தன் பைத்தியக்காரன் அந்த லாட்டரி சீட்டுக்கு பிறந்தவன் இந்த ஆத ஒரிஜினா. டேய் அட ஒக்கால ஓலிங்கள நாங்க குச்சி வச்சு வந்து நம்ம வந்து தூக்கிட்டு போகணும் மாட்டாங்க அம்மால. திமுக இதுதான்டா வரலாறு பைத்தியக்கார பயில உள்ள ஒக்கால ஓலிகளை. நேற்று பெய்த மழையில் இன்றை பூத்த காலான் ஒருவன் சொல்கிறான், திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பேன் என்று சொல்கிறான். டேய் உங்க ஓட்டா வந்தாலும் திமுகவை அழிக்க முடியாது.
அது என்னது?
பூத்த காலான், பூத்த காலான்.
நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு பூத்த ஹாலானா? ஹாலானா என்ன ஹாலானு? அது வந்து காளான். அது காளானா இல்ல ஆலமரமா அப்படிங்கிறத 2026 தேர்தலில் நீங்க பார்க்க தானே போறீங்க. இன்னொன்னு, திமுகவை எவனாலையும் அழிக்கவே முடியாது, திமுக அப்படியாப்பட்ட ஒரு மாபெரும் கட்சி அப்படின்னு சொல்லி சொல்லியே இந்த மாதிரி ஆபாசமா பேசி பேசியே இவங்களே திமுகவுக்கு கொல்லி வச்சு அழிச்சு விட்டுருவாங்க போல. இருந்தாலும் திமுகனாலே ஒரு ஆபாச கட்சி தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
திமுக இதுதான்டா வரலாறு பைத்தியக்கார பயில உள்ள ஒக்கால ஓலிகளை.
அதனால பாக்குற நமக்கெல்லாம் இது வந்து ஒன்றும் ஒரு புதுசு கிடையாது. இருந்தாலும் இப்படி பேசுனது ஒரு ஆம்பளையாளா இருந்தா இவங்க எப்பவுமே இப்படிதான் பேசிக்கிட்டு இருப்பாங்க, இவங்களுக்கு ஆபாசத்தை தவிர வேற என்ன தெரிய போகுது, 2026 தேர்தலில் இவங்களை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கடந்துட்டு போயிடலாம். ஆனா திமுகவோட அபிஷியல் மகளிரணி பிரச்சார குழுல இருந்துகிட்டு கொஞ்சம் கூட ஒரு கூறு கணக்கே இல்லாம அந்த பொம்பளை மேடையில ஏறி இப்படி பேசிக்கிட்டு இருக்கு. விலை மாதர், விபச்சாரம், பாலியல், அடுத்தவன் பொண்டாட்டியை பத்தி பேசுறது, அடுத்தவன் குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாம் இழுத்து வச்சு பேசுறது, இதை தவிர வேற எங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிறத மறுபடியும் இங்க காட்டிட்டாங்க.
நான் இப்போ சொல்றேன், ரெட் அண்ட் பிளாக் அடிச்சு நொறுக்குறான், ஸ்குவாடே க்ளோஸ் பண்றாங்க. அடுத்து அவங்க ஃபேமிலியே இருக்க மாட்டாங்க.
ஃபேமிலிக்கு இந்த அடுத்த வருஷம் என் மகன் இங்க துணை முதலமைச்சர். இந்த இதுக்கெல்லாம் இங்க வேலை இல்லை.
இதுல தவெக தலைவர் விஜயை இழிவுபடுத்தி பேசிட்டாங்க, புஸ்ஸி ஆனந்தை இழிவுபடுத்தி பேசிட்டாங்க, ஆதவ் அர்ஜுனாவும் இழிவுபடுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம்னா உண்மையிலேயே இவங்களெல்லாம் அவங்க இழிவுபடுத்தல. தவெக கட்சியை பின்பற்றக்கூடிய லட்சக்கணக்கான தொண்டர்களை நீங்க வெறியேத்தி விட்டுருக்கீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு வெறி தான் வருது. 2026 தேர்தலில் உங்களுக்கு எல்லாம் சம்மட்டி அடி கொடுக்கணும் அப்படிங்கிற வெறியை தான் எங்களுக்கு ஏற்றி விட்டுருக்கீங்க. இதுல எங்களுக்கு இழிவுலாம் ஒன்றும் இல்லையே. இந்த பொம்பளை தான் அப்படி பேச தெரியாம பேசிருச்சு அப்படிங்கிறதுனால நாங்கள் ஒன்றும் இழிவு அடைஞ்சிடவும் மாட்டோம். ஐயோ அடுத்து என்ன செய்யறது, நம்மளை போராட்டத்துலலாம் அப்படி பேசுறாங்களேன்னு சொல்லி சோர்ந்து போய் உட்கார போற ஆளும் கிடையாது. நீங்க இந்த மாதிரிலாம் பேச பேச tvk கட்சி வளர்ந்துகிட்டே தான் போகுமே தவிர ஒரு நாளும் பின்னோக்கி போகாது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். தேர்தல் பிரச்சாரம் அப்படின்னாலே நம்ம tvk தொண்டர்களுக்கு இது வரைக்கும் நம்ம என்ன நல்லது பண்ணியிருக்கோம் மக்களுக்கு, இப்போதைக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நாங்கள் தேர்தலில் ஜெயிச்சு வந்தா என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிறதான் ஞாபகம் வரும். ஆனா நம்ம திமுக காரங்களுக்கு மட்டும் வாத்தா கொம்மால இந்த மாதிரியான வார்த்தைகள் தான் ஞாபகம் வரும். இதெல்லாம் பார்க்கும்போது பிரச்சனை யாருக்கிட்ட இருக்கு அப்படின்னா திமுக காரங்க வாயிலையும் அவங்க மண்டக்குள்ளையும் தான் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரியுது.
மேட்ரு பண்ணாதான் புள்ள பிறக்கும், இல்லை நான் பார்த்தாவே புள்ள பிறக்கும். அப்படி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. இங்க கூட சொன்னாங்க, எஃப்ஐஆர் போடுவான் எஃப்ஐஆர் போடுவான்னு. எஃப்ஐஆர் என் மயிருக்கு சமம்.
திமுக அப்படின்னாலே முழுக்க அவதூறான பேச்சு, ஆபாசமான பேச்சு, அருவருக்கத்தக்க பேச்சு. சாதாரணமாலாம் பேசுறதே கிடையாதுங்க. இவங்க பேச ஆரம்பிச்சுட்டாங்கனாலே இவங்களோட பேச்சு இந்த மாதிரி வக்கரமா தான் இருக்கும். எப்படின்னா, தமிழ்நாட்டில் நாங்கள் வச்சிருக்கிற இலவச பேருந்து அப்படிங்கிற திட்டம் இந்தியாவிலேயே எங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது, இது பெண்களுக்கான உரிமை அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் ஐயா பேசிட்டு இருக்கும்போது ஓசி பஸ் அப்படிங்கிற மாதிரி பேச வேண்டியது.
ஓசி பஸ்ல போறீங்க. பார்த்தா உங்களுக்கு தான் 4000 ரூபாய் குடும்ப கார்டு தரா இல்லையா? வாங்கினீங்களா? வாங்கி தரங்க. 4000 ரூபாய் வாங்கினீங்களா? இப்ப பஸ்ல எப்படி போறீங்க? இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும் இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசி பஸ்ல போறீங்க.
ஓசி பஸ்னா என்ன ஓசி பஸ்? நீங்க என்ன உங்க கை காசை போட்டா கொடுத்தீங்க? மக்களோட வரி பணத்தை எடுத்து கொடுக்கறதுக்கு எவ்வளவு இலக்காரமான பேச்சு. நாங்க ஓசி பஸ்னா நீங்க வாழ்ற வீடு ஓசி, அந்த வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிறது ஓசி, சர்ரு புருன்னு போயிட்டு வர்றீங்களே அந்த கார் ஓசி, அந்த காருக்கு பெட்ரோல் போடுறது ஓசி, நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்களே அந்த போனு ஓசி, ட்ரெயின்ல எங்கேயாவது போனாலும் ஓசி, ஏதாவது பிரியாணி கடைக்கு போனோம்னா அங்கேயும் ஓசி, மட்டன் கடை சிக்கன் கடைன்னு போனோம்னா அங்கேயும் ஓசி, காய்கறி பழம் வாங்கலாம்னு சொல்லி போனோம்னா அதுவும் ஓசி. இந்த மாதிரி மக்கள் கட்டுற வரி பணத்துல எல்லாத்தையும் உட்காந்து ஓசிலேயே அனுபவிச்சுக்கிட்டு மக்களை பார்த்து ஓசி அப்படிங்க வேண்டியது. இந்த மாதிரிலாம் இவங்க பேசிக்கிட்டே இருக்கிறதுனால தான் இவங்களோட அமைச்சர்கள் எங்கேயோ போன இடத்துல அங்க கீழே கிடக்கிற சாணி சவதியெல்லாம் அள்ளி எரிஞ்சிருக்காங்க. நீங்க பேசுற பேச்சுக்கு கீழே கிடக்கிற சாணி சவதியெல்லாம் அள்ளி உங்க மேல எரியக்கூடாது. தேர்தல் பிரச்சாரத்துக்கு போவீங்கல்ல, அந்நேரம் அங்க இருக்கிற மக்கள் மாட்டுச்சாணியும் மனுஷன் சாணியும் கலந்து எரிஞ்சா தான் நீங்க தான் திருந்துவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு பேச்சை வேற கட்சியில இருக்கக்கூடிய ஒரு ஆளு உங்க கட்சி தலைவரையோ இல்ல உங்க கட்சி பொதுச் செயலாளரையோ பார்த்து இந்த மாதிரி பேசியிருந்தா வெளியில நடமாட முடியுமா நேரம்? இப்படியா அங்க பேசுவீங்க? நம்ம பேசுவோம், நம்மளெல்லாம் எவன் கேட்க போறான் அப்படிங்கிற திமிருல வர்ற பேச்சு தானே இதெல்லாம். இப்படி இருக்கக்கூடிய இந்த கட்சியோட கட்சி தலைவரோட மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு கோயிலா ஏறி இறங்கி சாமியை உளுந்து உளுந்து கும்பிட்டு அங்க இருக்கிற கோயில் உண்டியலெல்லாம் காணிக்கைகளை அள்ளி குமிச்சிட்டு வர்றாங்க. நீங்க ஒரு பக்கம் திமுக காரங்களாம் சேர்ந்து அடுத்தவங்க குடும்பத்தை பத்தி ஆபாசமா பேசிக்கிட்டு இருக்கிறதால உங்க கட்சி தலைவரோட மனைவி எத்தனை கோயிலுக்கு போய் ஏறி இறங்கி சாமியை கும்பிட்டு அழுது புரண்டாலும் அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. சாமியும் உங்களை மன்னிக்க போறது கிடையாது, தமிழ்நாட்டு மக்களும் உங்களை மன்னிக்க போறது கிடையாது. நாங்க என்ன ஆட்சிக்கு வரலனாலும் நம்ம தவெக தலைவர் விஜய் அவரோட கடந்த 30 வருஷ வாழ்க்கையில எந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு, அவரோட பேரை சொல்லி இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற நம்ம தவெக இளைஞர்கள்லாம் எந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கான பலன் கண்டிப்பா 2026 தேர்தலில் எங்களுக்கு கிடைக்க தான் போகுது. தமிழ்நாட்டில் நடக்கிற தவறுகளை எல்லாம் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்னு என்னதான் ஸ்டாலின் ஐயா பொய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் இந்த மாதிரியான 18+ கண்டென்ட்டையும் ஆபாசமான பேச்சுக்களையும் உட்காந்து கைத்தட்டி கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு திமுக மாதிரியான ஒரு கும்பல் எப்பவுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். இவ்வளவு ஏன் இன்னைக்குமே நைட் நேரம் ஆயிடுச்சுன்னா அங்கங்க தெரு முக்கில் உட்காந்து கூட்டம் கூட்டமா பிட்டு படம் பாக்குறதுக்குனே ஒரு குரூப் இருக்க தானே செய்யுது. இப்பயும் பிட்டுப்பட சீடிலாம் வித்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆபாச வெப்சைட்ஸ் எல்லாம் ஓப்பன்ல தான் இருக்கு. இவ்வளவு ஏன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு துணை நடிகையோட வீடியோ எடுத்து நெட்ல பூரா பரப்பி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்ஸ்டாகிராம்ல, ஃபேஸ்புக்ல, ட்விட்டர்ல அந்த நடிகையின் வீடியோவை நீங்கள் பார்க்க வேண்டுமா, கமாண்டில் வந்து புள்ளி டாட் வச்சுட்டு உங்க இன்பாக்ஸை பார்த்தால் உங்களுக்கு இன்பாக்ஸ்ல அந்த வீடியோ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தோம்னா கமாண்டை போட்டுக்கிட்டு ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஆபாசத்தை பரப்புறவங்களுக்கும் இந்த மாதிரி மேடை ஏறி ஆபாசமா பேசுற அந்த மாதிரி திமுக பேச்சாளர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? நான் போடுற இந்த வீடியோ மூலியமா நம்ம திமுகவோட கனிமொழி அக்கா கிட்ட நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். பாத்தீங்களா, எங்க திமுக எல்லாரையும் ஒண்ணு போலதான் பார்ப்போம், எங்க ஆட்சியில யார் தப்பு பண்ணாலும் தப்பு தான், எல்லார் மேலேயும் ஒண்ணு போல ஈக்குவலா தான் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்களே, இதே மாதிரியான ஒரு பேச்சை வேற கட்சியை சார்ந்த யாரோ ஒரு ஆளு உங்க கட்சியில இருக்கிற ஒரு தலைவரையோ இல்ல பொதுச் செயலாளரையோ இல்ல கட்சியில இருக்கிற வேற யாரையோ பேசியிருந்தாலோ இல்ல உங்க கட்சியில இருக்கக்கூடிய திமுக பெண்களை பார்த்து பேசியிருந்தாலோ அவங்கள நேரம் புடவையை சேர்த்து அடிச்சு பிடிச்சி ஜெயில போட்டிருக்க மாட்டீங்க. ஆனா இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற திமுக பேச்சாளர்கள் மேல நீங்க இதுவரையும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, திமுக காரங்களை பத்தி யாரும் ஆபாசமா பேசிடக்கூடாது, அப்படி பேசிட்டா அவங்கள செருப்பை கொண்டே அடிச்சு பிடிச்சி ஜெயில போட வேண்டியது. ஆனா திமுக இருக்கிறவங்க மட்டும் மற்ற கட்சி தலைவர்களையும் சரி, மற்ற கட்சியில இருக்கிற ஆம்பளை பொம்பளை வித்தியாசம் தெரியாம யாரை பத்தி வேணாலும் இலக்காரமாவும் ஆபாசமாவும் பேசிக்கலாம், அப்படிதானே? அது போக இந்த மாதிரி பேசுற பேச்செல்லாம் ஸ்டாலின் ஐயாவுக்கு தெரிஞ்சா அவரும் கண்டிப்பா ஏத்துக்கிட மாட்டாரு. ஸ்டாலின் ஐயாவோட மனைவி துர்கா ஸ்டாலின் தெரிஞ்சா அவங்களும் கண்டிப்பா ஏத்துக்கிட மாட்டாங்க. அடிப்படை அறிவு இருக்கக்கூடிய திமுகவோட எந்த ஒரு அடிப்படை தொண்டனா இருந்தாலும் இந்த மாதிரியான பேச்சை ஏத்துக்கிட மாட்டாங்க. இவ்வளவு ஏன் எந்த ஒரு மனுஷ பயலுமே இந்த மாதிரியான ஒரு பேச்சை ஏத்துக்கிட மாட்டாங்க. அப்புறம் யார் இந்த மாதிரியான பேச்செல்லாம் ரசிச்சு உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
இந்த மாதிரியான பேச்சை ஏத்துக்கிறது யாரு? அப்புறம் ஏன் இன்னும் அவங்களெல்லாம் கட்சியை விட்டு நீக்காம இருக்கீங்க? அது போக பேசுற இந்த பெண் ஒரு மேடையில மட்டும் இப்படி பேசல. அவங்க எந்த மேடையில ஏறி பேசினாலும் அவங்க பேசுற பேச்செல்லாம் இந்த மாதிரி ஆபாசமா தான் இருக்கு. அப்படின்னா அவங்கள எப்படி இந்த கட்சி ஏத்துக்கிடுது? அப்ப இதுல இருந்தே தெரியுது திமுக அப்படிங்கிறது ஆபாசமாக பேசக்கூடிய கட்சி, ஆபாசத்தை, வன்மத்தை, வக்கரமத்தை மக்களிடத்தில் விதைக்கக்கூடிய கட்சி அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. அதுக்கு இந்த 1-2 வீடியோலாம் இல்ல, ஓராயிரம் சான்றுகள் இருக்கு.
குஜராத்தில மோடி முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் நீங்கள் சென்று வாழ்த்தினீர்கள். அதேபோல் நீங்கள் முதலமைச்சராக தமிழகத்திலே பதவியேற்ற போது அவரும் வந்து வாழ்த்தினார். ஆக அவளும் நோக்கினால் அண்ணலும் நோக்கினார் என்பதை போல அவரும் வந்தார், இவரும் போனார். அதுதானே? ஆக அதைத்தான் சொன்னேன். ஆக பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் தொடர்பு இருக்கிறது, அதுவும் கள்ள தொடர்பு இருக்கிறது.